ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்டரமாணிக்கம் சித்திரை திருவிழா 2024 23/04/2024. இன்றைக்கி வந்து எட்டாம் திருநாள். இன்றைக்கி வந்து அம்பாள் திருத்தேரில் தெற்குப்பட்டு செல்லுதல். தேர் வந்து லைட்ஸ் அதை வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து உள்ளே வந்து அம்பாளை வந்து லைட்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஒரு மணி வந்து ஒரு 5 மணி இருக்கும். அம்பாள் வந்து தேருக்கு வந்ததுக்கப்புறம் தேருக்கு முன்னாடி எல்லாரும் மாவிளக்கெலாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. எல்லாரும் மாவிளக்கு வச்சதுக்கப்புறம் ஒரு 7 மணிக்கு, சாயங்காலம் 7 மணிக்கு வந்து தேரை வடம் பிடிச்சு தெற்குப்பட்டில் இருக்கிற மாணிக்கநாச்சியம்மன் மூலஸ்தானம் வந்து இந்த தேர் வந்து போய் சென்றடையும். அங்கே வந்து அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே நடக்கும். இன்னைக்கு எட்டாம் திருநாளான தேரோட்டம் இனிதே முடிஞ்சிருச்சு. நான் இன்னும் வந்து 2 திருநாள் இருக்குது. அதையும் நம்ம சேனலில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி.
அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்படிக்கு நடப்பு காரியதர்சி VPLV Murali குடும்பத்தார்கள், கண்டரமாணிக்கம்.
பேரு பெற்று விளங்குகின்ற அங்காளி, பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. பேரு பெற்று விளங்குகின்ற அங்காளி, பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. தேடுமுடி தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் கொடுப்பவளே, தேடுமுடி தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் கொடுப்பவளே, ஊரெல்லாம் வாழ்பவளே.